மாண்புமிகு உறுப்பினர் ஜி.கே. மணி அவர்கள்.
மாண்பு நிறை பேரவைத் தலைவர் அவர்களே, தருமபுரி மாவட்டம் எங்கள் பெண்ணாகரம் தொகுதிக்குட்பட்ட ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, நம்முடைய மாண்பு அமைச்சர் அவர்கள் கூறியதைப் போல உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளிகள் என பல கட்டிடங்கள் இடிந்த நிலையிலும் போதாத இடங்கள், வகுப்பறைகள் இல்லாத இடங்களில் மரத்தடியிலும் மாணவர்கள் படிக்கிற சூழல் இருப்பதால் அதை பட்டியலிட்டு கல்வித்துறைக்கு நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அது 1 2 என்று குறிப்பிட்டு சொல்வதற்கு இல்லை. நிறைய கட்டிடங்கள் அப்படி பழுதடைந்த காரணத்தால் அந்த பட்டியலை ஏற்றுக்கொண்டு வகுப்பறைகள் கட்டுவது, அதிலும் உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளில் மாணவிகள் அதிகம் படிக்கின்ற காரணத்தால் கழிப்பறைகள் இல்லாத அதையெல்லாம் பட்டியலிட்டு கழிப்பறைகள் கட்டுவதற்கும் சுற்றுச்சுவர் கட்டுவதற்கும் அரசு ஆவணம் செய்யுமா என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு உறுப்பினர்கள் மணி அவர்கள் மிக விரிவாக சொல்லியிருக்கிறார்கள். இப்பையும் நம்முடைய மணி அவர்கள் அதில் நிறைய இருக்குது அப்படிங்கிறார் பட்டியல். நிச்சயம் நீங்கள் கொடுக்கலாம். அதை மீண்டும் நான் ஆய்வு செய்ய சொல்லுகிறேன். அப்படி வருகின்ற பொழுது எந்தெந்த பள்ளிகள் புதுப்பித்து, அதாவது புதிதாக கட்டித்தரப்பட வேண்டுமோ அவைகளை கட்டித்தருவதற்கும், பழுதடைந்ததை நாங்கள் கணக்கெடுத்துட்டோம். அதில் எங்கே இப்போ நீங்கள் சொல்கிற குறிப்பிட்டு சொல்கிற பெண்ணாகரம் தொகுதி எங்களுடைய துறையினுடைய இயக்குனர் அமர்ந்திருக்கிறார். அதை நம்ம எடுத்து நான் கூப்பிட்டு பேசி அதை பார்க்க சொல்கிறேன்.